Kanimozhi கருணாநிதியை வந்து தூத்துக்குடியில நிக்க வச்சுட்டு தவறான பிம்பத்தை அவர் வந்து ஒரு நாடாரா ப்ரொமோட் பண்ணி எங்களுடைய தொகுதியை அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தூத்துக்குடி மக்கள் மிகவும் மனவேதனையில் இருக்காங்க. நாடார்களுக்கு ஒரு தொகுதி கூட தராத திமுக அப்படிங்கிற அடிப்படையிலும் திமுகவை படுதோல்வியடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துடைய கருத்து. கனிமொழியோட முதல் கணவர் நாடாருங்கிற காரணத்தினால நாடார் வீட்டு மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான கட்டுக்கதை அவிழ்த்து விட்டு இசை வேளாளர் கருணாநிதிக்கு பிறந்த பிள்ளைய நாடாருக்கு பிறந்த பொண்ணு மாதிரி ப்ரொமோட் பண்ணி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. திமுகவா இருக்கட்டும் திகாவா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே வந்து சமுதாய துரோகிகள். 75 வருஷத்துக்கு முன்னாடி முற்று பெற்ற ஒரு போராட்டத்தை இவர்கள் நாங்க தான் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் பொய் சொல்லி திரிகிறார். சமூக நீதியை பத்தி பேசினா செந்தமிழன் சீமான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவருக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. திமுக, அதிமுக, பாஜக எல்லா கட்சியுமே நாடார்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் விரோதமாக தான் செயல்பட்டு இருக்கு. அதுல முதன்மையா இருக்கக்கூடிய முதல் எதிரி திமுக. சமூக நீதி இல்லாத, சமத்துவம் இல்லாத ஒரு சர்வாதிகாரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. ஓட்டு கேட்க வரக்கூடிய ஆட்கள் தலைவர் செயலாளர் அமரக்கூடிய இடத்துல அமர வைத்தது மிகப்பெரிய தவறாக, அவமானமாக நாடார் சமுதாயம் கருத்துது. நாளைக்கு கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியோ அதே ஓட்டு கேட்க செல்லும் போது கனிமொழியை அமர வைத்து அதே சீட்ல உட்கார வச்சு உரிமையை இவர்கள் தருவார்களாங்கிறதா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் கேள்வி மட்டுமல்ல, நாடார் சமுதாய இளைஞர்களுடைய கேள்வி.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் muthu ramesh nadar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. நாடார் அமைப்புகளுக்கும் திமுகவுக்கும் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் போகிறதா வந்து அரசல் புரசலாக பேச்சுக்கள் வருது. இது எந்த அளவில் உண்மை? இதை பற்றின தகவல்கள்.
நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரும்பான்மையான சமுதாயம், 234 தொகுதிகளிலும் பறந்து வாழ்ந்தக்கூடிய சமுதாயம். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி மாவட்டங்களில் அதிக அளவிலும், கொங்கு பகுதியில் ஈரோடு, திருப்பூர் போன்ற 9 மாவட்டங்கள், நாமக்கல் போன்ற 9 மாவட்டங்களில் பரவலாகவும் அடர்த்தியாகவும் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எங்களுக்கு வந்து சாதி ரீதியாக மக்கள் தொகை அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் 6 பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட அரசியல் கட்சிகள் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தலுக்கு முன்னாடியே திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கை வைத்திருந்தோம். 6 தொகுதிகளை வந்து எந்த கட்சியுமே தரலை. அப்படி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி 5 தொகுதிகள் கொடுத்திருக்கிறது. அதிமுக 2 தொகுதிகள், நாம் தமிழர் 2 தொகுதி, திமுகவில் வந்து திமுக தனியாக 21 தொகுதியில் போட்டி போடுது. ஆனால் ஒரு தொகுதியும் நாடார்களுக்கு கொடுக்கல. காங்கிரஸ் மட்டும் 2 தொகுதி கொடுத்துருக்கு. அப்போ நாடார்களுக்கு 5 தொகுதியை வளர்ந்தது பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் நிலைமை.
அந்த அடிப்படையில் பார்க்குறோம். ரெண்டாவது, ஒரு தொகுதி கூட இது வரைக்கும் திமுகவுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சமூக நீதி அடிப்படையிலும் மக்கள் தொகை அடிப்படையிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் நாடார்களை தவிர வேறு யாருக்கும் சீட்டு கொடுத்ததா வரலாறே இல்லை. ஆனால் இவர்கள் குடும்ப உறுப்பினர் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தெலுங்கர் கனிமொழி கருணாநிதியை வந்து தூத்துக்குடியில நிற்க வச்சுட்டு ஒரு தவறான பிம்பத்தை, அதாவது கனிமொழியோட முதல் கணவர் நாடாருங்கிற காரணத்தினால அவர் வந்து ஒரு நாடாரா ப்ரொமோட் பண்ணி எங்களுடைய தொகுதியை அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தூத்துக்குடி மக்கள் மிகவும் மனவேதனையில் இருக்காங்க. அந்த அடிப்படையிலையும் நாடார்களுக்கு ஒரு தொகுதி கூட தராத திமுக அப்படிங்கிற அடிப்படையிலும் திமுகவை படுதோல்வி அடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துடைய கருத்து.
கடந்த முறையுமே கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில தானே போட்டிக்கிட்டாங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரி எந்த பேச்சுக்களும் வரவில்லை.
இல்ல, அப்போ தமிழ்நாடு nadar sangam மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் பரவலாக இந்த மாதிரி மக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு கிடையாது. நாங்கள் ஒரு சில அமைப்புகள், தமிழ்நாடு nadar sangam மற்றும் ஒரு சில நாடார் சமுதாய உணர்வாளர்கள் நம்ம தொகுதி நம்ம விட்டு போயிடக்கூடாதுங்கிற ஆதங்கத்தில் இந்த தொகுதி பறி போனால் என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல செயல்பட்ட அமைப்புகள் ஒரு சில உண்டு. இப்போ கனிமொழி வந்து ஒரு மாற்று சமுதாயத்தினர் வந்து தூத்துக்குடியில் ஜெயிச்சதுனால இன்னைக்கு வந்து அரசியல் நிலைமை என்ன, கன்னியாகுமரி மாவட்டத்தில் 80% இருக்கக்கூடிய நாடார்களுக்கு அதிமுக சீட்டு கொடுக்காமல் மாற்று சமுதாயத்துக்கு சீட்டு கொடுக்குது. திருநெல்வேலி தொகுதியில 50% இருக்க நாடார்களுக்கு சீட்டு கொடுக்காம பாரதிய ஜனதா கட்சி மாற்று சமுதாயத்திற்கு வாய்ப்பு கொடுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் தூத்துக்குடியை சேர்ந்த நாடார் சமுதாய மக்கள். நாடார் சமுதாய மக்கள் மிக தெளிவாக சிந்தித்து அன்றைக்கு நாங்கள் சொன்ன கோரிக்கையை ஏற்று கனிமொழியை தோற்கடித்திருந்தால் நாடார் சமுதாயத்துக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதனால அவங்க செஞ்ச தப்ப அவங்களே திருத்திக்கிற வகையிலும் நாடார்களுக்கு ஒரு சீட்டு கூட திமுக தரலைங்கிற அடிப்படையிலும் திமுகவை இந்த முறை படுதோல்வி செய்வதற்கு நாடார் சமுதாய மக்கள் தயாராக இருக்காங்க.
இப்போது கடந்த காலங்களில் நாடார் சமுதாயத்து மேலான விமர்சனங்கள் வந்து திமுக பக்கம் இருந்து அதிகமாகவே இருந்திருக்கு. அதாவது RS Bharathi அவர்கள் வந்து நாடார் பெண்கள் ஜாக்கெட் போடுறதே திராவிட ஆட்சினால தான் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் ஆர் ராசா அவர்கள் வந்து தமிழ்நாடு அப்படின்ற பெயரை வந்து காமராஜர் எப்போது நிராகரித்தாரோ அப்போது அவரோட சரிவு ஆரம்பமாயிடுச்சு அப்படின்ற பேசினது. அந்த காலகட்டங்களில் வந்து நாடார் அமைப்புகள் இதுக்கு வந்து ஒரு தீவிரமான ஒரு எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அந்த மாதிரியான போக்கு ஆரம்பத்திலிருந்தே இருக்கு நாடார்கள் மேலே திமுகவுக்கு. இப்போ அதை அந்த அளவு குறைஞ்சிருக்குதுன்னு பாக்குறீங்களா, இல்லை இன்னும் அதே போக்கு தான் நீடிக்கிறதா?
அதாவது கட்டை விரலை கெட்ட சொன்ன பெருந்தலைவர் காமராஜருக்கே சமாதி கட்டியவர் என்று RS Bharathi பேசினாரு. அதுக்கு வந்து நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம். அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுவோம்னு அறிவித்தோம். ஒரு வார காலத்துக்குள் பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் போராட்டம் நடத்துவோம்னு சொன்னோம். அப்புறம் அவர் வந்து நான் பேசுறதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், தெரியாம பேசுறேன்னு மன்னிப்பு கேட்டார். அதை சொல்லி அடுத்த வாரத்திலேயே நாடார் சமுதாய பெண்களுக்கு வந்து மேலாடை அணிவதற்கே அனுமதி பெற்று தந்தது திராவிட இயக்கம்னு சொல்லி ஒரு பொய்யான வரலாறு சொன்னார். அதை எதிர்த்து அவர் வீடு முற்றுகை போராட்டம் என் தலைமையில தான் நடந்தது. அதாவது திமுகவா இருக்கட்டும் திகவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து சமுதாய துரோகிகள். இவர்கள் எதுவுமே செய்யாமல் அடுத்தவர்கள் செய்த சாதனையை, அடுத்தவர்கள் செய்த சரித்திரங்களை இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேரை வரணுங்கிற வகையில மாற்றி அமைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். சொல்ல போனா தோல் சீலை போராட்டம் என்பது 1853 முற்று பெற்ற ஒரு போராட்டம். ஐயா வைகுண்டர் காலத்துல அது ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டமாக மாறி நாடார்களுக்கு மட்டும் தோல் சீலை போராட்டத்துக்கு பிரச்சனை கிடையாது. 18 சாதிகளுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. 17 சாதிகளுக்கு தோல் சீலை போடும்போது அது பிரச்சனை ஆகல. நாடார்கள் மீது தோல் சீலை அந்த பிரச்சனை வரும்போதுதான் நாடார்கள் எதிர்த்து ஃபைட் பண்ணி 18 ஜாதிகளுக்கும் சேர்த்து தோல் சீலை போடுறதுக்கு அனுமதி பெற்றுக் கொடுத்தது நாடார் சமுதாயம். அப்படி 1853 முடிஞ்சு போன ஒரு பிரச்சனைய திமுக எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? 1925 அந்த காலத்துல. அப்போ கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு முன்னாடி முற்று பெற்ற ஒரு போராட்டத்தை இவர்கள் புதிதாக வந்து நாங்க தான் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் பொய் சொல்லி திரிகிறார்கள். அதாவது சொல்ல போனா பெரியாராக இருக்கட்டும், பெரியார் வழி வந்தவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய நோக்கமே அவங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க அடுத்தவர்கள் செய்த சாதனைகளை இவங்க வந்து நாங்க தான் செஞ்சோம், இடஒதுக்கீடு கொண்டு வந்து யாருன்னா நாங்க தான் கொண்டு வந்தோம். இடஒதுக்கீடு உங்களுக்கு என்ன சம்பந்தம், நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. அதாவது நீதி கட்சியுடைய சாதனைகளை இவர்கள் செய்ததாக திருடிக் கொள்வார்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாடுங்கிற பேர் வந்து தமிழ்நாடு அளவுல அரசு அலுவலகங்கள வந்துருச்சு. வெளிநாட்டில் உள்ள வெளி மாநிலங்களில் உள்ள தொடர்புகளை தான் சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாடுங்கிற பேருக்கே நாங்க தான் காரணம் சொல்றோம். அப்படி பார்த்தா தமிழ்நாடு என்று பேர் வைப்பதற்காக 76 நாட்கள் பட்டினி போராட்டம் நடத்தி உயிர் நீத்த தியாகி சங்கரலிங்க நாடார் தான் அந்த பெருமை சாரும். தியாகி சங்கரலிங்க நாடாருக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? தியாகி சங்கரலிங்க நாடாருக்கு ஒரு முழு உருவ சிலை சென்னையில் வைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை அதை நிறைவேற்றல. சென்னை தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகத்திற்கு அவருடைய பேரை வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதியினரும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதை இவனுக்கு நிறைவேற்றல. ஆனால் சங்கரலிங்கனார் செய்த சாதனையை திருட்டுத்தனமாக ஸ்டிக்கர் ஒட்டி இவங்க வந்து எங்களுக்குள்ளதுன்னு சொல்லி அபகரிச்சு விடுவாங்க. அதாவது தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாடு என்ற பெயருக்காகவும் தமிழ் ஈழத்திற்காகவும் தமிழ் மொழி இது தமிழ் சம்பந்தப்பட்ட அனைத்துக்குமே மிகப்பெரிய அளவிலே தியாகம் செய்தவர்கள் நாடார்கள். நாடார்களுடைய தியாகத்தினால்தான் இன்றைய தமிழ்நாடே உருவாச்சுன்றதான் வரலாறு. கன்னியாகுமரி அதை சுற்றி உள்ள பகுதிகள் வந்து தாய் தமிழகத்தோடு இணைவதற்கும், திருத்தணி அதை சுற்றி உள்ள பகுதிகள் தாய் தமிழகத்தோடு இணைவதற்கும், சொல்ல போனா சென்னை இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மாநில தலைநகராக இருப்பதற்கு காரணமே தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போன்னு சொல்லி போராட்டம் நடத்திய மாப்போ சிவஞான கிராமணி போன்ற பெரிய தலைவர்களுடைய அதிரடி வீரம் தீரம் இதெல்லாம் சேர்ந்து தெலுங்கர்களை எதிர்த்து போராடினதுனால தான் கிடைச்சது. ஆனால் இவர்கள் என்னமோ இவங்க செஞ்ச சாதனை மாதிரி பொய்யை சொல்லி, அதாவது இப்ப நம்ம பேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுட்டு கீழே பேரை மாத்தி போடுவாங்க. அந்த மாதிரி ஐயா வைகுண்டர் செய்த சாதனையை, தியாகி சங்கரலிங்கனார் செய்த சாதனையை, பெருந்தலைவர் காமராஜர் செய்த சாதனையை, தமிழர் தந்தை ஆதித்தனார் செய்த சாதனையை, மார்ஷல் நேசம் நாடார் செஞ்ச சாதனையெல்லாம் இவனுங்க செஞ்சதா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார் சமூக நீதியுடைய தந்தையா இருக்கக்கூடிய பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியார் செய்த சாதனையை இதெல்லாம் இவனுங்க செஞ்சதா ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் திமுகவுக்கும் திராவிட கழகத்துக்கும் உள்ள தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்க சொந்தமா சிந்திக்கிற திறன் கிடையாது, சொந்தமா செய்யறதுக்கு இவங்களுக்கு மூளையும் கிடையாது.
என்ன காரணத்தினால தென் மாவட்டங்களில் வந்து நாடார் வேட்பாளர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க?
அதாவது நாடார் வேட்பாளர்களை புறக்கணிப்பதின் நோக்கம், தமிழகத்தில் வந்து தமிழர்கள் சமுதாயத்தில் நாடார் சமுதாயம் ஒரு முதன்மையான சமுதாயம். முதலில் அந்த சமுதாயத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். தெலுங்கர்களையும் அவங்க குடும்ப உறுப்பினர்களையும் கொண்டு வந்து தமிழர்களுடைய பகுதியான தூத்துக்குடி போன்ற நகரங்களை வந்து திருடி செல்ல வேண்டும். அப்போ அந்த இடத்துல ஒரு தெலுங்கரை கொண்டு வரணும், அடுத்து திருநெல்வேலியில் ஒரு தெலுங்கரை கொண்டு வரணும். இந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் திமுக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க நாடார் விரோத அரசியலையும் தமிழர் விரோத அரசியலையும் திமுக முன்னெடுத்துட்டு இருக்கு. அதுக்கான பதிலடியை வீரமிக்க விவேகமிக்க எதிரி வெற்றி பெறக்கூடிய தூத்துக்குடி மக்கள் இந்த தேர்தலில் கனிமொழியுடைய படுதோல்வியில் நிரூபிப்பார்கள்.
இப்போ நாடார்கள் மீது திமுக என்ன மாதிரியான ஒரு பார்வையில் இருக்குன்னு நினைக்கிறேன்?
நாடார்கள் மீது என்ன பார்வை இருக்கிறார்? நாடார்கள் மீது ஒட்டுமொத்த தமிழகத்து மேலேயுமே நம்ம 200 ரூபா கொடுத்தா இவனுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க, 200 ரூபா கொடுத்தா பதிவு போறதுக்கு உடன்பிறப்புகள் கிடைக்கிற மாதிரி, 200 ரூபா கொடுத்தா முட்டு கொடுக்கறதுக்கு எவ்வளவு ஆட்கள் கிடைக்கிற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை 200 ரூபா கொடுத்து விலை வாங்கிக்கலாம்னு நினைக்காங்க. இன்னைக்கு கனிமொழி வந்து என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிக இள விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மார்க் மதுக்கடையை முழுக்க மூடுவோம்னாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? மதுபான கம்பெனியை வாங்கி அந்த கம்பெனி மூலம் தயாரிக்கக்கூடிய மதுபானத்தை டாஸ்மாக்ல வித்துக்கிட்டு அதன் மூலம் வந்து சம்பாரிச்சு சுகம் கண்டுட்டு இருக்கவங்க தான் கனிமொழி. அப்படிப்பட்ட ஆட்கள், இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுறதையே வழக்கமா வச்சிருக்க ஆட்கள் நாடார மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஏமாத்துறது தான் அவங்களுடைய பொழப்பு. அதுக்கு முதலில் பலி கொடுக்கறது வந்து எல்லா போராட்டத்திலையும் தமிழர் சார்ந்த பிரச்சனையில் முதன்மையா இருக்கக்கூடிய நாடார்களை ஒழித்து கட்ட வேண்டும். நாடார்களை ஒழித்து விட்டால் தமிழகத்தில் உள்ள அனைத்து சாதியும் ஒழித்து விடலாங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் கனிமொழியுடைய முதல் கணவர் நாடார் என்பதனால கனிமொழி வந்து நாடாரு, நாடார் வீட்டு மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான கட்டுக்கதை அவிழ்த்து விட்டு இசை வேளாளர் கர்நாடகத்துக்கு பிறந்த பிள்ளைய நாடாருக்கு பிறந்த பொண்ணு மாதிரி ப்ரொமோட் பண்ணி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க.
இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடியில் தட்சிணமாற நாடார் அமைப்பு வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து இப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
தட்சிண மாற நாடார் சங்கங்கிறது இப்ப இருக்கிற நிர்வாகம் முழுக்க முழுக்க திமுகவுடைய அடிவருடி நிர்வாகம். அதாவது இவர்கள் நேர்மையான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. தமிழகத்தில வந்து மிகப்பெரிய பாரம்பரியம் உள்ள சங்கம் 1827 உருவான சங்கம் தட்சிண மாரநாட சங்கம். அந்த சங்கத்தில் இப்போது இருப்பவர்கள் சட்டவிரோதமாக கோர்ட்டு உத்தரவை மீறி நாடார் சமுதாயத்தை ஏமாற்றுற வகையில் தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சருடைய ஆசீர்வாதத்துல அவங்க இருக்காங்க. அதனால அவங்க பதவியை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில கனிமொழியை வந்து கூப்பிட்டுட்டு வந்து ஆதரவு தெரிவிக்காங்க. கனிமொழி ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்து அந்த சங்கத்தை சேர்ந்த 65,000 உறுப்பினர்களுக்கு 60,000 உறுப்பினர்னா 59,997 உறுப்பினர்களுக்கு அதுல உடன்பாடு கிடையாது. சொல்ல போனா அந்த சங்கத்துடைய பொருளாளருக்கு இதுக்கு உடன்பாடு இல்லாமல் அவர் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போகாம புறக்கணிச்சிட்டார். யாராக இருந்தாலும் ஓட்டு கேட்க வர்றது ரைட்ஸ் இருக்கு. நாடார் சங்கம் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், அது கனிமொழியா இருக்கலாம், கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், ஜான் பாண்டியனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஓட்டு கேட்கறது ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா தென் மாவட்டங்களில் அதிகமான மக்கள் தொகை கொண்டவர்கள் நாடார்கள். நாடார்கள் ஆதரவு இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனால் ஓட்டு கேட்க வந்தவர்களை கொண்டு வந்து நிர்வாகிகள் உட்கார அமரக்கூடிய இடத்தில் கனிமொழியை உட்கார வைத்தது தவறு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் தென் மாவட்ட நாடார்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க. இப்ப இருக்கிற நிர்வாகிகள் மீது அவர்கள் வந்து மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அதாவது ஓட்டு கேட்க வரக்கூடிய ஆட்கள் எந்த இடத்துல இருந்து ஓட்டு கேட்கணுமோ அதை கேட்காம தலைவர் செயலாளர் அமரக்கூடிய இடத்தில் அமர வைத்தது மிகப்பெரிய தவறாக, அவமானமாக நாடார் சமுதாயம் கருத்துது. நாளைக்கு கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியோ அதே ஓட்டு கேட்க செல்லும் போது கனிமொழியை அமர வைத்து அதே சீட்ல உட்கார வச்சு ஓட்டு கேட்கிற உரிமையை இவர்கள் தருவார்களாங்கிறதா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் கேள்வி மட்டுமில்லை, நாடார் சமுதாய இளைஞர்களுடைய கேள்வியும் தான்.
இப்போ இதுக்கு பின்னாடி, இப்போ கனிமொழி எதிர்ப்புக்கு பின்னாடி, திமுக எதிர்ப்புக்கு பின்னாடி பாஜக இருக்கு.
பாஜகவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. கனிமொழின்றது வந்து முழுக்க முழுக்க திராவிட தெலுங்கர்களால் கட்டமைக்கப்பட்டு நாடார் சமுதாயத்தை அழிக்க வேண்டும், நாடார் சமுதாயத்தில் தொகுதியை பறிக்க வேண்டும்.
இல்ல பாஜக வந்து நாடார் அமைப்புகளை தூண்டி விடுது.
பாரதிய ஜனதா நாடார் அமைப்பில் எதுக்கு தூண்டி விடணும்? அதாவது பாஜகவே நாடார்களுக்கு உரிய பங்கை கொடுக்கல, பாஜக வந்து திருநெல்வேலியில நாடாருக்கு சீட்டு தரல. அப்படி இருக்கும்போது பாஜக இதை தூண்டி விடணும்னு அவசியம் இருக்கு. அதாவது திமுக, அதிமுக, பாஜக எல்லா கட்சியுமே நாடார்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் விரோதமாக தான் செயல்பட்டு இருக்கு. அதுல முதன்மையா இருக்கக்கூடிய முதல் எதிரி திமுக. அதுக்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜருடைய நேர்மையான தூய்மையான ஆட்சி. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நேர்மையான தூய்மையான ஆட்சிக்கு எடுத்துக்காட்டுனா காமராஜர் பேரை சொல்றாங்க. 5 முறை முதலமைச்சராக இருந்தா கருணாநிதி பேரை யாரும் சொல்றது இல்லை. அவர் வந்து ஊழலின் தந்தை தான், டாஸ்மார்க் சாராய கடை கொண்டு வரணும்னா அப்படிதான் எல்லா மக்களும் சொல்றாங்களே தவிர அவர் ஒரு முதலமைச்சராகவோ தலைவராகவோ யாரும் மதிக்கல. அதனால அவருடைய மகன் மன விரக்தியில் நாடக சமுதாயத்தை சேர்ந்த காமராஜர் ஐயா உடைய புகழை நாம் கெடுக்க வேண்டும் என்றால் நாடார் சமுதாயத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் இப்படி இவ்வாறு செயல்பட்டிருக்கிறதா நாடார் சமுதாய மக்கள் கருதுறாங்க.
இப்போ வந்து அதிமுகவும் வந்து நாடார்களுக்கு வந்து சீட்டு தரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து கன்னியாகுமரியில மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் தான் முன்னிறுத்தப்பட்டிருக்காரு. இது நாள் வரைக்குமே வந்து மீனவ சமுதாயத்திலேருந்து எந்த ஒரு வேட்பாளருமே வந்து நிறுத்தப்படல. முதல் தடவை அவர் நிறுத்தப்பட்டிருக்காரு. ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தானே.
அதாவது வரவேற்க வேண்டிய விஷயம்னா தமிழ்நாட்டிலே எத்தனையோ தொகுதிகள் இருக்கு. தென்சென்னையில மீனவர் தான் நிற்கிறாரு. தென்சென்னை மீனவர்த்தோடைய வாக்கு எவ்வளோ இருக்கும்? 100 கூட இருக்காது. ஆனால் சுற்றி இருக்கிற எல்லா மக்களுமே வந்து எல்லா சமுதாய மக்கள் கலந்துருக்கலாம்னு நிற்கிறாங்க. அவர் இப்போ போன எலெக்ஷன் முந்தைய எலெக்ஷன் மக்கள் ஜெயிக்க வச்சாங்க. நாங்கள் கூட அவருக்கு ஓட்டு போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து தமிழ் சமுதாயம் எங்களுக்கு ஓட்டு போடுறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 80% இருக்கக்கூடிய நாடார்களை புறக்கணித்து விட்டு மாற்று சமுதாய வேட்பாளர் நிறுத்தும் போது எங்களுக்கு வந்து அது வந்து தவறு அப்படிங்கிறது தோணுது. 80% நாங்கள் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு 30% 40% இருக்கக்கூடிய மறவர் தொகுதிகள் ராமநாதபுரத்திலேயோ சிவகங்கையிலையோ நாடார்களை வேட்பாளர் நிறுத்தினா அந்த சமுதாய மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை கவுண்டர் சமுதாயம் இருக்கு, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய சேலம் இந்த மாதிரி பகுதிகளில் நாடார்கள் வந்து ஒரு 10% 15% இருக்கக்கூடிய தொகுதிகள் இருக்கிறது. அதாவது குறிப்பாக ஈரோடு, திருப்பூர் தொகுதிகளில் நாடார்கள் கணிசமாக இருக்கிறார்கள். அப்போ அந்த தொகுதியில நாடார்களுக்கு இடம் கொடுக்கிறது நியாயம். ஆனா நாடார்கள் கம்மியா இருக்கக்கூடிய பகுதிகள் ஒரு 2% 3% இருக்கக்கூடிய பகுதிகளில் நாடார் சமுதாய வேட்பாளராக அவங்க அலோன்ஸ் பண்ணுவாங்களா? அப்படி பண்ணா நியாயம். இப்போ சமூக நீதி பத்தி பேசினா செந்தமிழன் சீமான் வந்து அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவருக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. திருநெல்வேலியில யாதவர் கோனார் சமுதாயத்துக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அப்படி இவங்க சமூக நீதி பண்ணுனா பரவாயில்ல. வடசென்னையில நாடாருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதாவது அங்க கொடுக்கல இங்க கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி அதிமுக ஏதாவது நிலைப்பாடு பண்ணியிருக்கா? பண்ணல. கன்னியாகுமரியில கொடுக்கல, சரி ஓகே, நீங்க சொன்ன மாதிரி எங்களுடைய தமிழ் சமுதாயம் எங்களுடைய சகோதரர்கள் தமிழ் சகோதரர்கள் கொடுத்துருக்காங்க, மகிழ்ச்சி. ஆனால் நாடார்களுக்கு துரோகம் செஞ்சதை வந்து நீங்க வந்து வடசென்னையிலையோ தென் சென்னையிலையோ இல்ல திருப்பூர்லயோ ஈரோட்லயோ நாடார்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கணும்ல, நீங்க கொடுக்கல. இப்ப எப்படி கனிமொழி வந்து நிறுத்தி நாடார்களை ஏமாத்தி ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கூட நாடார்களுக்கு கொடுக்காமல் திமுக ஏமாத்தி வருதோ அதே போலதான் இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நாடார் சமுதாயத்தை ஏமாத்திட்டு வர்றாரு. சொல்ல போனா 83 மாவட்ட செயலாளர் பதவியில வெறும் 3 மாவட்ட செயலாளர் தான் நாடார் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் சமூக நீதி கிடையாது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை புறக்கணித்து வருகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த கட்சி அதிமுக. இதுதான் நிலைமை. யாரையுமே அதனாலதான் நாங்க வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு. 5 தொகுதியில் வாய்ப்பு கொடுத்த பிஜேபிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாங்கள் திருநெல்வேலி தொகுதியில பிஜேபிக்கு எதிர்ப்பு. புரியுதா உங்களுக்கு?
நாடார்கள் வந்து எப்பவுமே சாலிடா நிற்கக்கூடிய தொகுதிகள் 3. ஆனால் இந்த போன தடவை 2 எம்எல்ஏ ஆயிடுச்சு. அதாவது பாத்தீங்கன்னா 1952 நடைபெற்ற முதல் பாராளுமன்ற தேர்தலில் நாடார்கள் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பெருந்தலைவர் Kamarajar, Marshal Nesamani Nadar, A V Thomas Nadar, doctor Edward Paul Madhuram Trichy, இந்த மாதிரி 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 52 இருந்தாங்க. ஆனா 2019 வெறும் 2 எம்பி தான், ராஜ்யசபா எம்பி ஒண்ணுமே தெரியல. அதே போல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினர் நாடாருக்கு 2 பேர் கொடுத்தாங்க. திமுக நாடார் தொகுதியை பறிச்சிட்டோமே, திமுக இருக்கக்கூடிய நாடார்கள் யாருக்கா அந்த வாய்ப்பை கொடுக்கணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் கிடையாது. அதே மாதிரி அவங்க ரொம்ப ஒரு அது வந்து ஒரு சமூக நீதி இல்லாத, சமத்துவம் இல்லாத ஒரு என்ன சொல்றது சர்வாதிகாரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. இது ஏன் சொல்றேன்னா, விருப்பமனுன்னு சொல்லி எல்லா கட்சியிலையும் உண்டு, திமுகலையும் விருப்பமனு வாங்கினாங்க. ஆனா தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி தவிர வேறு யாருமே விருப்பமனு கொடுக்கல. அப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் எம்பி தொகுதிக்கு போட்டி போடக்கூடிய செல்வாக்கு உள்ள நாடார்கள் யாருமே அந்த தொகுதியில இல்லையா, இல்ல மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் யாரும் இல்லையா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களுடைய கேள்வி. இவர்கள் மறைமுகமாக மிரட்டல் கொடுத்து நீ வந்து நின்னா உன்னை கட்சி விட்டு நாங்க உன்னை காலி பண்ணிடுவோம், கனிமொழி எதிர்த்து யாரும் விருப்பமனு தாக்கல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பகிரங்கமாக மிரட்டி அவங்க மட்டும் விருப்பமனு தாக்கல் பண்ணி, ஏன்னா வேற ஒருத்தர் போட்டுட்டால் இவங்க வந்து நிற்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுருங்கிற அடிப்படையில இவங்க வந்து முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள் திமுக.
கட்சி ரீதியா திமுக நிர்வாகிகள் ரீதியா நாடார்களுக்கு முன்னுரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு. அதாவது அப்படி பார்த்தீங்கன்னா திமுக வந்து 3 அமைச்சர்கள், ஒரு சபாநாயகர் நாடார்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி தொகுதியில் 2 மாவட்ட நாடார்கள் கொடுத்திருக்கார்கள். திருநெல்வேலியில வந்து 1 மாவட்ட நாடார்கள் கொடுத்திருக்காங்க. கன்னியாகுமரியில் 2 மாவட்ட செயலாளர் நாடார் கொடுத்திருக்காங்க. அதில் அமைப்பு ரீதியாக ஓரளவுக்கு நியாயமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாராளுமன்றம், டெல்லிக்கு போயிட்டு வர விஷயம், மக்கள் பிரதிநிதித்துவம், இது எல்லாத்துலையும் அவங்க வந்து நாடார்களுக்கு விரோதமாக இருக்கிறார்கள். நம்ம எதா இருந்தாலும் உண்மையை தான் சொல்லணும்.
இப்ப நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவிற்கு நாடார் சமுதாயத்தின் நிலைப்பாடு என்பது ஒரு கட்சிக்கு ஆதரவாக கிடையாது. வட சென்னை, தென் சென்னை, திண்டுக்கல் 3 தொகுதியில் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி வடசென்னையிலும் தென் சென்னையிலும், திண்டுக்கல்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திலகபாகமா நிற்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நாடார்கள் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறோம். அதே மாதிரி தூத்துக்குடி தொகுதியில கனிமொழியை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில அதிமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே போன்று திருநெல்வேலியில் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில அதிமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதான் வெற்றி வாய்ப்புள்ள அதிமுகவை. ஏன்னா காங்கிரஸ் போட்டியிடுது, அதிமுக தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும்போது ஓட்டு டைவர்ட் ஆகி வேற ஜாதிக்காரர்கள் வந்து விடக்கூடாது என்பது அடிப்படையில் அதிமுக சேர்ந்தவர்கள் நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். அதே போன்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
எங்களோடு இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.